ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் நானூற்றி எழுபதாவது ஸ்லோகம். இது கூட உயிர் பிரிகிற சமயங்கிற அந்த மாதிரி ஒரு ஸ்லோகம்தான். எப்படி இருப்பாங்க? த்ரிக விநிஹித ஹஸ்தம் சிந்தயித்வா கிருதாந்தம் கதவதி ஹிருதி போகம் கச்சதா ஜீவிதேன பரிகலயது போதம் பாதுகே சிஞ்சிதம் தே த்வரயிதும் இவ சஜ்ஜம் த்வம் விதேயம் முகுந்தம். த்ரிக விநிஹித ஹஸ்தம் சிந்தயித்வா கிருதாந்தம் கதவதி ஹிருதி மோகம் கச்சதா ஜீவிதேன பரிகலயது போதம் பாதுகே சிஞ்சி சிஞ்சிதம் தே த்வரயிதும் இவ சஜ்ஜம் விதேயம் முகு த்வத்விதேயம் முகுந்தம். தொத்விதேயம் முகுந்தம்னு என்ன அர்த்தம்னா உம்முடைய ஆணைப்படி நடக்கும் முகுந்தன் அர்த்தம். இப்போ எப்படி இருக்கு பாருங்க. பாதுகே பாதுகையே த்ரிக வினிகித ஹஸ்தம். அப்படி திரிகன்னா முறித்து தீங்கிழைக்க போகும் ஹஸ்தம் யமனுடைய கைகள். வினிகிதன நமக்கு ஹிதத்தை செய்யாதுன்னு அர்த்தம். வினிகிதன தீங்கிழைக்க போகும் ஹஸ்தம் யமனுடைய கைகள். கிருதாந்தம் செய்ய போகும் செயல்களை சிந்தையித்வா நினைத்து ஜீவித்தேன உயிரோடு வாழும் ஆசைப்படும் ஹிருதி மோகம் கச்சதா என் இதயம் அல்லது மனம் மோகித்து மயங்கிவிடும் அந்த நேரத்தில் அப்படின்னு நாம் சேர்த்துக்கிறோம். புரியுதா? அது பாதுகையே தீங்கிழை போ தீங்கிழைக்கப் போகும் யமனுடைய கைகள் செய்யப்போயும் செயல்களை நினைத்து உயிரோடு ஆசைப்படும் என்னுடைய இதயம் அல்லது மனம் மோகித்து மயங்கிவிடும். அந்த நேரத்தில் துவத் விதேயம் முகுந்தம் உம்முடைய ஆணைப்படி நடக்கும் முகுந்தனை, முகுந்தன் பாதுகை சொல்கிறபடி கேட்பாராம். போதம் யமனின் பாசக்கயிற்றின் கட்டிலிருந்து, போதம்னா கட்டு நம்ம சேர்த்துக்கிறோம், யமனின் பாசக்கயிற்றின் கட்டிலிருந்து பரிகலயது என்னை விடுவிக்க, தே உமது சிஞ்சிதம் மணிகளின் ஓசையினால் சஜ்ஜம் துவரயிதும் இவ போக வேண்டும் விரைவாக என்று இவன் இருக்கு, அவ்வளோதான் என்று அதோட முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் நம்ம சேர்த்துக்கிறோம் முகுந்தனை பணிக்க வேண்டும். சஜ்ஜம்னா மூமெண்ட், கோன்னு அர்த்தம். துவரயித்தும் வேகமாக, இவ என்று போக வேண்டும் விரைவாக என்று முகுந்தனை நம்ம சேர்த்துக்கிறோம். பணிக்க வேண்டும்ங்கிறதையும் சேர்த்துக்கிறோம். முகுந்தனை பணிக்க வேண்டும். அர்த்தமாக இருந்தால் உங்களுக்கு இப்போ யமன் செய்ய போகும் செயல்களை நினைத்து சிந்தையித்வா என்ன ஆயிடுத்து, என்னுடைய இதயம் மனம் அல்லது மோகித்து மகிழ் மயங்கிவிடும். அந்த நேரத்தில் உன்னுடைய ஆணைப்படி நடக்கும் முகுந்தனை யமனின் பாசக்கயிற்றின் கட்டிலிருந்து என்னை விடுவிக்க உமது மணிகளின் ஓசையினால் போக வேண்டும் விரைவாக என்று முகுந்தனை பணிக்க வேண்டும். இதுதான் அந்த ஸ்லோகம். அடுத்த ஸ்லோகம் படிக்கலாமே இப்போ. த்ரிக விநிஹித ஹஸ்தம் சிந்தயித்வா கிருதாந்தம் கதவதி ஹிருதி மோகம் கச்சதா ஜீவத் ஜீவிதேன பரிகலயது போதம் பாதுகே சிஞ்சிதம் தே த்வரயிதும் கிவ சஜ்ஜம் த்வத் விதேயம் முகுந்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.